Good morning friends, Varam three sixty YouTube channel. நான் உங்கள் ஆதிகேசவன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து வெட்டிவேர் ஃபீல்டு தாங்க. நம்மளோட ஃபீல்டு இது. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் வட்டம் மானூர் கிராமம், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. நம்ம ஒரு ரெண்டாயிரம் பேக் வந்து வெட்டிவேர் வந்து பயிர் வச்சிட்ருக்கோங்க. இது வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட் இடம். அதில் ஒரு ரெண்டாயிரம் பேக் வந்து நம்ம பயிர் வச்சுருக்கோம். இதை பற்றின வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மூணு மாதத்து பயிர். இப்போ பார்க்குற பேக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கிளியராக தெரியும், பிக்சர் உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ இது இந்த பேக்லாம் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சரௌண்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு லைன் வந்து பேக் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. மற்றதெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ இது வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம ஃபீல்டு ஆஃபீஸரு பஞ்சகவியம் கொடுத்தீங்கன்னா வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். அது பஞ்சகவியமும் கொடுத்துருந்தாரு. அந்த ஒர்க்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. நீங்கள் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அது வந்து ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இரநூறு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இப்போ காலையிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இதை கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக விட்டுட்டு ஈவினிங் தண்ணி பாய்ச்சனோம்னா அந்த மருந்து கரெக்டாக போய் சேரும். இப்போ ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் தான் உள்ளே இருக்காங்க. பஞ்சகவியம் மருந்து கொடுத்துட்ருக்காங்க. இரநூறு எம்எல் ஒரு ஒரு பைக்கும் மெஷர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த பஞ்சகவியம் கொடுக்கும்போது இயற்கையாகவே வந்து வேர் வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். எடை வளர்ச்சி அதிகமாக இருக்கும்போது நமக்கு எடை கூடுதலாக கிடைக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ வந்து நம்ம ஒரு டார்கெட் வச்சுருக்கோம் ஒரு பேகுக்கு. ஸோ கம்பெனிலேருந்து ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோ வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூணு கிலோ டார்கெட்டாக வச்சு தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக தான் இப்போ பஞ்சகவியம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வெட்டிவேர் பயிரை பற்றி நான் நிறைய பதிவு போட்டிருக்கேன். ஒரு பேசிவ் இன்கம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு உகந்த பயிருங்க. ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன முதலீட்டில் போட்டு இயர்லி ஒரு இன்கம் எடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் பஞ்சகவியம் கலந்து கொடுத்துட்ருக்கோம். மீதி பேரலில் இருக்குது, அது உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் நான். இது பண்ணணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன இடத்துல இடம் இருக்குது, ஒரு சின்ன முதலீடு இருக்குது, ஒரு இயர்லி ஒரு சின்ன இன்கம் ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். நம்ம அரோமேட்டிக் ரூட் குயின் கம்பெனியோட தான் இணைஞ்சு இதை பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்து நம்ம அக்ரிமெண்ட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. பைபேக்கும் நமக்கு அவங்களே எடுத்துப்பாங்க. ஸோ எந்த சிரமமும் நமக்கு இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.